இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் அட்டாச்சு பாத்ரூமோட வரும் ஒத்தி அமௌண்ட் வந்து அஞ்சு லட்சம் மட்டும்தான் வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல் வீடு வந்து கீழ் வீடு யாருக்கு விருப்பம் இருக்கோ உங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் தரப்படும் நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது உடனே தொடர்பு போலுங்க வீடு வேக போயிடும் அஞ்சு ரூபா கீழ் வீடு வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல் லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும் மெயின் ரோட்டில் இருந்து வீடு ரொம்ப பக்கம்தான் வீடு நீட்டான வீடு ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம் டாய்லெட் வந்து இந்தியன் டாய்லெட் தான் இருக்குது தண்ணி வசதி இருக்குது பார்க்கிங் அவைலபிள் இருக்குது யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் ஒத்தி அமௌண்ட்டு அஞ்சு லட்சம் மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு வீடு